விருதுநகர் தொகுதியில் ராதிகாவுக்கு வாக்கு வங்கி எப்படி உள்ளது? விஜயகாந்த் மகனிடம் மோதும் ராதிகா வெற்றி பெறுவாரா? திமுக கூட்டணி வகுத்துள்ள வியூகம் என்ன? விருதுநகரில் பாஜக சார்பில் ராதிகா சரத்குமார், திமுக கூட்டணி சார்பில் மாணிக்கம் தாக்கூர், அதிமுக கூட்டணி சார்பில் விஜயகாந்த் மகன் விஜயபிரபாகரன், நாம் தமிழர் கட்சி சார்பில் மருத்துவர் கௌஷிக் போட்டியிடுகின்றனர். இந்த தொகுதி நட்சத்திர தொகுதி என்பதால் அதிக கவனம் பெற்று வருகிறது. ஆனால் தற்போது தொகுதி நிலவரம் அறிந்து ராதிகா சரத்குமார் அப்செட்டில் உள்ளாராம். பிரச்சாரம் தொடங்கிய புதிதில் களத்தில் கணவருடன் ஜோடியாக வாக்கு சேகரித்து வந்த ராதிகா தற்போது சென்னைக்கு திரும்பிவிட்டாராம். அதற்கு காரணம் தனியார் குழு ஒன்றின் மூலம் அவர் நடத்திய சர்வேதானாம். அதில் அவருக்கு 3ஆம் இடம்தான் கிடைக்கும் என முடிவு வந்ததால் எதற்கு வெயிலில் பிரச்சாரம் செய்ய வேண்டும் என நினைத்துவிட்டார் போல. திமுக கூட்டணியில் களம் காணும் மாணிக்கம் தாக்கூர் பரபரப்பாக வாக்கு சேகரித்து வருகிறார். ஆனால் அங்கு திமுக காங்கிரஸ் கட்சியினர் இடையே சிறு மோதல் போக்கு உள்ளதாம். ஆனால் விஜயகாந்த் மறைவை அடுத்து அரசியல் களத்தில் இறங்கியிருக்கும் விஜயபிரபாகரன் நேரடியாக மக்களை சந்தித்து வாக்கு கேட்டு வருகிறாராம். பிரச்சார வாகனத்தை தவிர்த்து வீடு வீடாக சென்று வாக்கு கேட்கிறாராம். இதனால் மக்களுடன் தந்தையைப் போலவே இயல்பாக பழகி நல்ல பெயரை எடுக்க தொடங்கிவிட்டாராம். விஜயகாந்த் சாயலில் இவர் இருப்பதால் அனுதாப ஓட்டு அதிகம் வரலாம் என்கிறது கள நிலவரம். பாஜகவினர் ஓட்டு கேட்டு பிரச்சாரம் செய்ய சென்றால் கூட்டம் கூடுவதில்லை. பாஜக நிர்வாகிகள் சரியாக திட்டமிடாததே இதற்கு காரணம் என்கின்றனர்.
ஏத்திருக்காரு அப்படின்னு சொன்னீங்கன்னா அவர் சொல்லிருக்கிற எடுபிடி டிஎம்கே மேனிஃபெஸ்டோல வந்து என்னென்னமோ அது டைப்பிங் பிழையான்னு எனக்கு தெரியல.
அதனால் கூட ராதிகா அப்செட் ஆகி இருக்கலாம். விருதுநகர் தொகுதியில் போட்டியிட முதலில் வேறொரு பாஜக நபர்தான் தேர்வானாராம். ஆனால் சமத்துவ மக்கள் கட்சி தங்கள் கட்சியை பாஜகவுடன் இணைத்ததால் ராதிகா சரத்குமாருக்கு இந்த தொகுதி ஒதுக்கப்பட்டது.
ஒரு 5 ரூபாய் சொல்றது 75 ரூபாய் ஏத்திட்டாரு.
அதனால் பாஜகவினர் பெரிதாக அவருக்காக ஓட்டு கேட்க ஆர்வம் காட்டாமல் உள்ளார்களாம். பாஜக உட்பூசல் ராதிகாவுக்கு எதிராகவே உள்ளது. இதனால் இந்த தொகுதியில் திமுக கூட்டணி அதிமுக கூட்டணி இடையேதான் கடும் போட்டி. அதனால் யாருக்கு வெற்றி என்பதை ஜூன் 4ஆம் தேதிதான் பார்க்க முடியும்.